Hi welcome all. 2025 வரப்போகிற பிசி எக்ஸாம்க்கான பொது அறிவு வகுப்பு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பொது அறிவுலேருந்து நமக்கு வந்து 45 கேள்விகள் வருமா? அதில் 6 to 10th அறிவியல் சமூக அறிவியலிருந்து ஒரு 40 கேள்விகள் வரும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு 5 வரும். நம்ம பொது அறிவு வகுப்பில் வந்து இந்த 6 to 10th அறிவியல் சமூக அறிவியலோட லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏதாவது ஒரு லெசன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த லெசனில் மேக்ஸிமமாக எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கவர் பண்ண முடியுமோ அது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கொஷின் ஆன்சர் ஃபார்மெட்டில் வீடியோவும் பிடிஎஃபும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து சாம்பிளாக வந்து 6th history இருக்குல்ல வரலாறு, அதோட பார்ட் 1 வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது ஐடியா கிடச்சிரும். நெக்ஸ்ட் இந்த கிளாஸோட பிடிஎஃப் வந்து Telegram சேனலில் நான் இப்போ அப்லோட் பண்ணிடுவேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் எப்படி இருக்கும்னு கிளியராக புரிஞ்சிடும். இது மட்டும் இல்லாமல் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸும் வந்து நாங்கள் எடுத்துருவோம். இப்போ இந்த டெமோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோர்ஸை பற்றி நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து வந்து இந்த டெமோ வீடியோ நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த கோர்ஸில் வந்து டோட்டலாக உங்களுக்கு 7000 கேள்விகள் இருக்கும். இதில் வந்து 6 to 10th சமூக அறிவியல், அறிவியல், அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள், இது ஃபுல்லாகவே வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? 6 to 10th line by line questions, இதில் வந்து இந்த book back question, box question எல்லாமே வந்து கவர் ஆயிரும். இந்த டெமோ வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். எல்லா கிளாஸுமே வந்து உங்களுக்கு வீடியோவும் இருக்கும், பிடிஎஃபும் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு டாபிக் வைஸாக நான் எடுத்து கொடுத்துருவேன். கண்டிப்பாக 5 கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறாங்கன்னா அட்லீஸ்ட் 3வது கவர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆப் லிங்க் இருக்கும். அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் டிஸ்பிளே. இதில் இந்த ஆல் கோர்சஸ்க்குள்ளே போனீங்கன்னா எஸ்ஐ பேட்ச், பிசி பேட்ச் இருக்கும். இதில் இந்த பிசி பேட்சை நீங்கள் சும்மா கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டும். இதில் இந்த course details 6 to 10th standard, அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள்னு 3 ஃபோல்டர் இருக்கும். இதில் இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் டெக்ஸ்ட் ஃபார்மெட்டில் இருக்கும். அதாவது இப்போ நான் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கும்னு சொன்னேன்னா அது ஃபுல்லாக இதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோட நோட்ஸ் சாம்பிள் வந்து இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி எடுப்பாங்க அப்படின்றது ஐடியா வந்து கிடச்சிரும். இப்போது நெக்ஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் நோட்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வைங்களேன், இந்த பிடிஎஃப் வந்து ஒரு ஓப்பன் ஆகும். ஒரு 15 பேஜுக்கு இந்த பிடிஎஃப் இருக்கும். இதில் சும்மா ஒரு பேஜ் மட்டும் நான் இப்போ சாம்பிள் காட்டுறேன். இப்போ நீங்கள் எந்த கொஷின் பார்த்தாலும் அந்த கொஷினோட ஆன்சர் சொல்லிட்டு அது ரிலேட்டடாக என்ன பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து இதை தாண்டி கண்டிப்பாக எந்த கொஷினுமே வரப்போகிறதில்ல, எல்லாமே வந்து இங்கேயே கவர் ஆகிரும். நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு 50 நாளில் முடிச்சிடலாம். ஏன் 50 நாளில் முடிச்சிடலாம்னு சொல்கிறேன்னா, நானே வந்து உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷனில் கான்செப்ட் சொல்லி கொடுத்துருவேன். அதாவது உங்களுக்கு வந்து பிடிஎஃப் கொடுத்துட்டு கொஷின் ஆன்சரை மக்க படிக்க சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு நான் கான்செப்ட் சொல்லி கொடுத்துட்டு தான் இதை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். வீடியோ லென்த் வந்து ஒன்று ஒன்று ஒரு 20 நிமிஷம் கிட்ட தான் இருக்கும். அதை நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. அதனால் நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட ப்ராப்பராக டெய்லி படிச்சீங்கன்னா ஈஸியாக டெய்லி ஒரு 3 to 4 hours படித்தா கூட ஜிகே வந்து ஒரு 50 நாளில் முடிச்சிடலாம். ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு லெசன் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகுதுன்னா இந்த கிளாஸில் நீங்கள் அதை படிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் வந்து போதும். 20 நிமிஷத்தில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடியோ வந்து நீங்கள் எத்தனை தடவை வேணால் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் வந்து ரிவிஷனுக்காக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு நான் காமிச்சிட்டேன்னா, நடப்பு நிகழ்வுகள் இன்னும் நான் எடுக்க ஆரம்பிக்கல. இது வந்து நெக்ஸ்ட் மந்த் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ இந்த 6 to 10 நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் பிடிஎஃப் வந்து இருக்கும். இந்த பிடிஎஃப்குள்ளே வந்து 6th, 7th, 8th, 9th, 10thன்னு இருக்கும். 6th வரலாறு full PDF, 6th geography full PDF, அந்த மாதிரி ஃபுல்லாகவே இருக்கும். இதே மாதிரி 10th வரைக்கும் எல்லாமே நான் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறீங்கனாலும் ஓகே தான், இல்லை புக்கை வச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணாலும் ஓகே தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி 6th, 7th, 8th, 9th, 10thன்னு இருக்கும். இதில் இந்த 6th ஸ்டாண்டர்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அறிவியல், சமூக அறிவியல்னு ரெண்டாக பிரியும். 7th click பண்ணாலும் இப்படி தான் இருக்கும், 8th பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். இதில் இந்த சமூக அறிவியலை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். தனித்தனியாக வரலாறு, புவியியல் எல்லாமே வந்து நான் ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். 6th வரலாறை பொறுத்த வரைக்கும் first term, second term, third டேர்ம்னு டோட்டலாக இருக்குமா, அது எல்லாத்தையுமே இந்த ஒரே இதில் வந்து நான் கொடுத்துருவேன். இப்போ இந்த வரலாறை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே வந்து டோட்டலாக 8 வீடியோஸ் இருக்கும். இந்த 8 வீடியோஸில் வந்து 6th standard வரலாறு மொத்தம் 3 டேர்மில் இருக்கிற எல்லா லெசன்ஸையும் வந்து நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஒரு ஒரு வீடியோ லென்த்தும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 18, 14, 12 இந்த லெவலுக்கு தான் இருக்கும். இந்த டெமோவில் வந்து இந்த 6th வரலாறோட பார்ட் 1 தான் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸ் எப்படி இருக்கும்னு இன்னும் கிளியராக புரிஞ்சிடும். சரிங்களா? டோட்டலாக 8 வீடியோஸ் இருக்கும். இந்த 8 வீடியோஸ் வந்து ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 6th வரலாறு முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் 7th வரலாறு நீங்கள் ஒரு 2 to 3 மணி நேரம் பார்த்தீங்கன்னா 7th வரலாறு முடிஞ்சிடும். இப்போ இந்த யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆனால் ஆப் உள்ளே வந்து இந்த செகண்டு, தேர்டு, ஃபோர்த் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்க முடியும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஒரு வாட்டி ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கலாம். இல்லைனா 6th அறிவியலில் உயிரியலும் அதே மாதிரி நான் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உடனே ரெஸ்பான்ஸ் இருக்கும். நான் என்ன ப்ரொசீஜர்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பொது அறிவுக்கு 100% இதை தாண்டி நீங்கள் வேறு எதுவுமே படிக்க வேணாம். எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நான் ப்ரூஃப் வீடியோஸ்லேயே உங்களுக்கு காட்டுவேன். கண்டிப்பாக 45 கேள்விகளில் 43வது இந்த பேட்ச்லேருந்து வந்திருக்கும். ஏன்னா நானே உங்களுக்கு லைன் பை லைனாக எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்பேன். 10th ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு 4 லெசன் நம்ம படிக்க மாட்டோம். ஆனால் அதிலிருந்து போன வருஷம் கொஷின் கேட்டிருந்தாங்களா, அந்த 4 லெசன்ஸ்லேயும் வந்து நான் புக் பேக்கு, பாக்ஸு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி 6 to 9 புவியியல் வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு, அதையும் வந்து நான் எடுத்து கொடுத்துருப்பேன். இந்த ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ வந்து இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வேணா இந்த செகண்டு, தேர்டு, ஃபோர்த் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேளுங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து 6th வரலாறு தான் பார்க்க போகிறோம். 6th வரலாறுல டோட்டலாக எவ்வளோ லெசன்ஸ் இருக்குன்னா 11 லெசன்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்ட் 1 வீடியோவில் இந்த ஃபஸ்ட் லெசனும் செகண்ட் லெசனும் தேர்ட் லெசனும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் பேர் வந்து வரலாறு என்றால் என்ன. ஃபஸ்ட் கொஷின், வரலாறு என்ற சொல் எந்த வார்த்தையிலிருந்து வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கிரேக்க வார்த்தை. கிரேக்கத்தில் வந்து இதுக்கு மீனிங் வந்து விசாரிப்பதன் மூலம் கற்றல், learning by enquiry. Second question, statement 1 வந்து நாணயங்கள் பற்றிய படிப்பு நாணயவியல். வாக்கியம் 2 வந்து எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு கல்வெட்டியல்.
கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. நியூமிஸ்மேட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொஷின் மட்டும் எப்போ கேட்டிருக்காங்கன்னா 2018 நடந்த டெக்னிக்கல் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அடுத்த கொஷின், கலிங்க போருக்கு பிறகு போரை கைவிட்ட மன்னர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அசோகர். போரை கைவிட்டதுக்கப்புறம் இவர் வந்து புத்த மதத்துக்கு மாறிட்டார். இந்த கலிங்க போர் வந்து 261 BCEல நடந்தது. BCEனா பொது ஆண்டுக்கு முன். அதாவது நம்ம இப்போ இருக்கிறது வந்து 2024. அப்படியே ரிவர்ஸில் போனீங்கன்னா ஒரு இடத்துல வந்து 0ன்னு வரும். ஸோ 0லேருந்து 1 2 3 4ன்னு அப்படியே 2024 வருது. அதே மாதிரி இங்கே ரிவர்ஸில் போகும்போது 1 2 3ன்னு இப்படி போகும். இதில் இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா பிசின்னு சொல்லுவோம். இதை வந்து ஏடின்னு சொல்லுவோம். ஏடியை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சிஇன்னு சொல்லுவாங்க. சிஇனா காமன் எரா, அதாவது பொது ஆண்டு. அதே மாதிரி பிசிஏ தான் பொது ஆண்டு முன்னுன்னு சொல்கிறாங்க, பிசிஇ. அடுத்த கொஷின், விலங்குகளுக்கான மருத்துவமனை கட்டிய முதல் அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அசோகர். அடுத்த கொஷின், பேரரசர் அசோகரின் பெருமையை யாருடைய சான்றுகள் வெளிப்படுத்தின? ஆன்சர் ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். வில்லியம் ஜோன்ஸ், ஜேம்ஸ் பிரின்சிப், அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். 19வது நூற்றாண்டு வரைக்கும் இவரை பற்றி பெருசாக யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இவங்களோட சான்றுகள் அப்புறம் தான் அசோகரை பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்ததுன்னு சொல்கிறாங்க. இவங்களோட சான்றுகளை வச்சு சார்லஸ் ஆலன் அப்படின்றவர் ஒரு புக் எழுதியிருப்பார். இந்த புக்கு நேம் வந்து தமிழ் மீடியம் புக்லேயும் இங்கிலீஷில் தான் இருக்குது. ஸோ அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. The search for the India's last emperor. இந்த புக்கு எழுதுனது வந்து சார்லஸ் ஆலன். அடுத்த கொஷின், பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி வேட்டையாடுதல். இது வந்து book back question. Second lesson வந்து மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி, human evolution. First question, Tanzania எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? இது வந்து book back question. Answer option B Africa. இந்த தான்சானியாவில் வந்து மனிதர்களோட கால் தடம் வந்து இருந்திருக்கு. சரிங்களா? அந்த கால் தடத்தை ரிசர்ச் பண்ணதில் இங்கே வந்து 3.5 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து மனிதர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ வருஷம் பழசுன்னு அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற மெத்தடு தான் கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு, அதாவது ரேடியோ கார்பன் டேட்டிங். இதை பற்றி நம்ம சயின்ஸில் நல்லா டெப்த்தாக பார்ப்போம். எங்கே சும்மா சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க போதும். அடுத்த கொஷின், பிரான்சில் எந்த மக்கள் வாழ்ந்தார்கள்? Box question. மனிதர்களோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஹோமோசேப்பியன்ஸ். அதாவது இப்போ இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே ஹோமோசேப்பியன்ஸ் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய ஸ்பீசிஸான மனிதர்கள் இருந்தாங்க.
அதில் ஹோமோசேப்பியன்ஸை தவிர இப்போ யாருமே இல்லை. இப்போ இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே ஹோமோசேப்பியன்ஸ் தான். இந்த பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்றத தான் இந்த கொஷினில் பார்க்குறோம். ஃப்ரான்ஸில் இருந்த மக்கள் பேர் வந்து குரோமேக்னான்ஸ். நெக்ஸ்ட்டு பீக்கிங் மனிதர்கள், இவங்க இருந்த இடம் வந்து சைனா. நெக்ஸ்ட்டு ஹோமோசேப்பியன்ஸ் வந்து ஆஃப்ரிக்கா. ஆஃப்ரிக்காலேருந்து தான் எல்லா கண்டங்களுக்கும் மாறி இப்போ ஃபுல் உலகத்துலேயே ஹோமோசேப்பியன்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்கின் டோன் வந்து எல்லா இடத்துலையும் வேறு வேறு இருக்கும். அதாவது ஆஸ்திரேலியாவில் ஒரு ஸ்கின் டோன் இருக்கும், இந்தியாவில் ஒரு ஸ்கின் டோன் இருக்கும், சைனாவில் வேறு இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதுக்கு காரணம் வந்து சன்லைட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது சன்லைட்னால கிளைமேட் சேஞ்ச் வந்து நடக்குது. அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கண்டத்துலையும் இருக்கிற மனிதர்கள் வந்து வேறு வேறு கலரில் இருக்காங்க. இதை வச்சு ஒரு புக் பேக் கொஷின் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஹேடல்பர்க் மனிதர்கள், இவங்க வாழ்ந்த இடம் வந்து லண்டன். அடுத்த கொஷின், யூரேசியாவில் எந்த மக்கள் வாழ்ந்தார்கள்? நம்ம வந்து ஜாகிரஃபியில் யூரோப்னு ஒன்று பார்த்தோம், பக்கத்தில் ஏசியா இருந்திருக்கும் மேப்பில் நீங்கள் பார்க்கும்போது. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா தான் யூரேசியா அப்படின்னு சொல்லுவாங்க காமனாக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நியாண்டர்தால். இந்த ஹோமோ எரெக்டஸ் வந்து எங்கே இருந்தாங்கன்னா ஆஃப்ரிக்காலையும் ஏசியாலையும். இந்த ஹோமோ ஹெபிலஸ் வந்து தென் ஆஃப்ரிக்காவில் இருந்தாங்க. இந்த ஆஸ்ட்ரலோபித்திகஸ் இந்த மக்கள் எங்கே இருந்தாங்கன்னா கிழக்கு ஆஃப்ரிக்காவில் இருந்தாங்க, ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா. அடுத்த கொஷின், எந்த மக்கள் குகைகளில் வாழ கற்றுக்கொண்டார்கள்? இதுவும் box question. Answer option A Cro-Magnons. இவங்க வந்து பிரான்ஸில் இருந்த மக்கள்னு இப்போ தான் பார்த்தோம். இவங்க வாழ்ந்த அந்த குகைகள் வந்து எங்கே இருக்குன்னா லாஸ் காசுன்ற இடத்துல இருக்குது. அடுத்த கொஷின், ஆயுதம் தயாரிக்க எந்த கல் சிறந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிக்கி முக்கி கல்னுவாங்க, ஃப்ளிண்ட் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பாக்ஸ் கொஷின், இன்றும் தீக்குச்சியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer option D Nilgiri. நீலகிரியில் இருக்கிற ஒரு சில வில்லேஜில் மட்டும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில கிராமத்தில் மட்டும். அடுத்த கொஷின், எது மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சக்கரம். நெக்ஸ்ட்டு அவங்க யூஸ் பண்ண பானையில் வந்து நிறைய வண்ணங்கள் வந்து இருக்கும், அதாவது நிறைய கலர்ஸ் இருக்கும். அந்த கலர்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா தாவரங்கள்லேருந்து, தாவரங்களோட வேர்கள், அதுக்கப்புறம் இலைகள், அதுக்கப்புறம் மரப்பட்டைகள். அடுத்த கொஷின், குமுதிபதி பாறை ஓவியம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் வந்து பாறை ஓவியம் இருக்கிற இன்னொரு இடம் வந்து மாவடைப்பு. விழுப்புரம்ல பாறை ஓவியம் எங்கே இருக்குன்னா கீழ்வளை. மதுரையில் வந்து உசிலம்பட்டி.
நீலகிரியில் வந்து கரிக்கையூர் அப்படின்ற இடத்துல பொறிவரையில் பாறை ஓவியம் இருக்குது. அடுத்த கொஷின், மனிதர்களால் வளர்க்கப்பட்ட முதல் விலங்கு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நாய். அடுத்த கொஷின், சரியான இணையை தேர்ந்தெடு. இது வந்து புக் பேக் கொஷின். கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆஸ்ட்ரலோபித்திகஸ் வந்து இரு கால்களால் நடப்பது. அதாவது இந்த மனித இனம் வந்து இரு கால்களில் நடப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டு. இந்த ஹோமோ எரக்டஸ் வந்து நிமிர்ந்து நின்ற மனிதன். அப்புறம் ஹோமோ எரக்டஸ்க்கு வந்து நெருப்பை பற்றி தெரிஞ்சிருந்தது. இந்த ஹோமோ சேப்பியன்ஸ் தான் இப்போ இருக்கிற மனிதர்கள், இது நமக்கு தெரியும். சரிங்களா? ஆஃப்ரிக்காவில் தான் இவங்க வந்து ஃபஸ்ட்டு இருந்திருக்காங்க. அங்கேருந்து நிறைய காண்டினென்ட்ஸ்க்கு போயிருக்காங்க, இப்போ தான் பார்த்தோம். அடுத்த லெசன் வந்து சிந்து வெளி நாகரிகம். நாகரிகம்னா சிவிலைசேஷன்னு சொல்லுவோம். இந்த சிவிலைசேஷன்ன்றது வந்து ஒரு லத்தீன் மொழி. சரி, லத்தீனில் இதுக்கு மீனிங் வந்து சிட்டின்னு அர்த்தமா. ஃபர்ஸ்ட் கொஷின், சீன நாகரிகத்தின் காலம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1700லேருந்து 1122 BCE. அதாவது பொதுவாண்டு முன்னா 0க்கு இப்படி வருமா, இதை வந்து 1 2 3ன்னு இப்படி தான் நம்ம எழுதுவோம். ஸோ இதை நீங்கள் சொல்லும் போது 3லேருந்து 1 BCE இல்லைனா 2லேருந்து 1 BCEன்னு ரிவர்ஸில் தான் சொல்லுவீங்க. இந்த இடத்துல வரும்போது ஆர்டராக வரும் 1 2 3ன்னு. அதனால தான் இந்த நம்பர்ஸ் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்குது. இந்த 3300லேருந்து 1900 BCE வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இந்த 3100லேருந்து 1100 BCE வந்து எகிப்து நாகரிகம். இந்த 3500லேருந்து 2000 BCE வந்து மெசபட்டோமியா நாகரிகம். அடுத்த கொஷின், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தது யார்? Answer option A Charles Masson. இவரோட புக்கில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பார். இவர் மென்ஷன் பண்ணது தான் ஹரப்பாவோட முதல் வரலாற்று சான்று. சிந்துவெளி நாகரிகத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹரப்பா நாகரிகம்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச இடம் வந்து ஹரப்பா. அடுத்த கொஷின், 1924இல் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையில் பல பொதுவான அம்சங்களை கண்டறிந்தவர் யார்? Answer option A John Marshall. 1856இல் வந்து ரயில் பாதை போடுறாங்க. எங்கே இருந்துன்னா லாகூர்லேருந்து கராச்சி வரைக்கும். அந்த ரயில் பாதை போடும்போது வந்து இவங்களுக்கு நிறைய சுட்ட செங்கல் வந்து கிடைக்கிது. அந்த இடத்துல தான் ஹரப்பா நாகரிகம் இருந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த சுட்ட செங்கலோட வேல்யூ தெரியாமல் இதை வந்து அந்த ரயில்வே ட்ராக்ல கல்லெல்லாம் இருக்கும்ல அந்த இடத்துல இதை வந்து போட்டு அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹரப்பா மொஹஞ்சதாரோன்னு ரெண்டு முக்கியமான இடம் இருக்குது. இந்த ரெண்டில் எது வந்து பழசுனா ஹரப்பா தான். சரிங்களா? மொஹஞ்சதாரோவை விட ஹரப்பா தான் பழசு. அடுத்த கொஷின், இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது?
Answer option B 1861. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இதோட ஃபஸ்ட்டு சர்வேயர் யாருன்னு கேட்பாங்க, அலெக்சாண்டர் கன்னிங்ஹம். சர்வேயர்னா நில அளவையாளர். அடுத்த கொஷின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு என்ன? Answer option D 13 lakh square kilometre. பரப்பளவு வந்தாலே சதுர கிலோமீட்டரில் தான் வரணும். இது வந்து 11th ஹிஸ்ட்ரியில் வேறு டேட்டா இருக்கும், நம்ம அங்கே வரும்போது அதை பார்ப்போம். டோட்டலாக இந்த இடத்துல வந்து 6 நகரங்கள் இருக்குது. டோட்டலாக இந்த இடத்துல வந்து எவ்வளோ கிராமங்கள் இருக்குன்னா 200+ கிராமங்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதை வந்து வெண்கல காலம்னு சொல்லுவாங்க, அதாவது பிரான்ஸ் ஏஜ்னு சொல்லுவாங்க. வெண்கல காலம்னா என்ன அர்த்தம்னா இந்த டைமில் வந்து வெண்கலத்தான பொருளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து நகர நாகரிகம்னு சொல்லுவாங்க, அர்பன் சிவிலைசேஷன். அடுத்த கொஷின், ஹரப்பன் நகரங்களில் எந்த பகுதியில் சிட்டாடல் அதாவது கோட்டை வந்து உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி மேற்கு, வெஸ்ட்டு. ஹரப்பா நாகரிகம் வந்து 2 பகுதியாக பிரியுது. ஒன்று வந்து மேல் நகர அமைப்புன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கீழ் நகர அமைப்பு. இந்த மேல் நகர அமைப்பு வந்து உயரம் அதிகமாக இருக்கும், அதாவது கொஞ்சம் ஹையான லேண்டில் இதை பில்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் தான் கோட்டை இருக்குது, சிட்டாடல் இருக்குது. இதுதான் மேற்கில் இருக்குது, அதுதான் எங்கள் கொஷினில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல தங்குறது வந்து நிர்வாகிகள். நெக்ஸ்ட்டு இதில் தான் பெருங்குளம் இருக்குது, கிரேட் பாத்துன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு தானிய களஞ்சியமும் இங்கே தான் இருக்குது. இது வந்து உயரம் அதிகமாக இருந்தால் இது கண்டிப்பாக ஆப்போசிட்டில் உயரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பரப்பளவு வந்து இதுதான் பெருசு. இங்கே யார் இருப்பானா பொதுமக்கள் இருப்பாங்க. அடுத்த கொஷின், பின்வருவனவற்றில் எது ஹரப்பா நகரம் அல்ல? Answer option C Mehrgarh. இந்த மெஹர்கரை தான் சிந்து வெளியோட முன்னோடின்னு சொல்லுவாங்க. இது வந்து புதிய கற்கால மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தானில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்குது. இது வந்து 7000 BCE பழசு. அதனால தான் இதை வந்து ஹரப்பாவோட முன்னோடின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1 வந்து ஹரப்பாவில் 1 அல்லது 2 மாடி அடுக்கு வீடுகள் காணப்படுகின்றன. வாக்கியம் 2 வந்து ஹரப்பாவில் அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் இல்லை. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி, ரெண்டுமே கரெக்ட் தான். அங்கே வந்து வீடு வந்து சிங்கிள் ஃப்ளோர்லேயும் இருக்கான், டபுள் ஃப்ளோர்லேயும் இருக்கான். நெக்ஸ்ட் அங்கே வந்து அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் வந்து இருந்த மாதிரி எந்த ப்ரூஃபும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற வீடுகள் வந்து கழிவறை வசதி, குளியலறை வசதி, ஒரு ஒரு வீட்லேயும் தனித்தனி கிணறு வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த வீடு வந்து சுட்ட செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஹரப்பா நாகரிகத்தில் வந்து கழிவுநீர் அமைப்பும் ப்ராப்பராக இருந்திருக்கு, ட்ரைனேஜ் சிஸ்டமும் ப்ராப்பராக இருந்திருக்கு, தெருக்களும் ப்ராப்பராக இருந்திருக்கு. நமக்கு வந்து டஃப் பண்ணோன்னா தான் இந்த மாதிரி கொஷின்லாம் கேட்பாங்க, எதுக்கும் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கலாம். அடுத்த கொஷின், பெருங்குளம் எங்கு உள்ளது?
Answer option A Mohenjodaro. இந்த மொஹஞ்சதாரோ வந்து யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய தலம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா? World heritage site. இந்த மொஹஞ்சதாரோவை பற்றி 3 கொஷின் கேட்பாங்க. ஒன்று வந்து இந்த கிரேட் பாத் பெருங்குளம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, மாபெரும் கட்டடங்கள் அசம்பிளி ஹால் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, இல்லைனா பெண் சிலை, ஒரு சிலை வந்து எந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்பாங்க. இங்கே இருக்கிற பெருங்குளம் வந்து தண்ணீர் வந்து வெளியே லீக் ஆகாமல் இருக்க இயற்கை தார் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இயற்கை தார். நெக்ஸ்ட்டு இந்த பெருங்குளத்தில் வடக்கு தெற்கில் வந்து படிக்கட்டு இருக்கும். அதாவது இப்படி குளம் இருந்தால் மேலே வடக்குலையும் தெற்குலையும் படிக்கட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு 3 அறைகள் இருக்கும். இந்த 3 பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு அசம்பிளி ஹால் மாபெரும் கட்டடங்களில் வந்து 20 தூண்கள் இருக்கும், மொத்தம் 4 வரிசை இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே கண்டுபிடிச்ச பெண் சிலை வந்து எதால் ஆயிருக்குன்னு கேட்டால் வெண்கலத்தில் ஆகியிருக்கும். இது வந்து பிரான்ஸால் ஆகியிருக்கும். இந்த பெண் சிலையை பற்றி மார்ஷல் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். அடுத்த கொஷின், தானிய களஞ்சியம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஹரப்பா. ஹரப்பாவில் வந்து ராக்கி கர்ஹி அப்படின்ற இடத்துல வந்து இந்த தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பாக்ஸ் கொஷின். அடுத்த கொஷின், வாக்கியம் 1 வந்து சிந்துவெளி முத்திரைகள் மெசபட்டோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வாக்கியம் 2 வந்து அரசன் நாரம் சென் மெழுகா பகுதியில் இருந்து நகைகளை வாங்கினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. இந்த மெசபட்டோமியா வந்து இப்போ இருக்கிற ஈராக், அப்புறம் குவைத், அப்புறம் சிரியா, சிரியாவில் கொஞ்சோண்டு இடம். இதுதான் அப்போ இருந்த மெசபட்டோமியா. இந்த நாரம் சின் அரசர் வந்து சுமேரியாவை சேர்ந்தவர். இவர் வந்து மெழுகாலேருந்து நகைகளை வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு. மெழுகா வந்து சிந்து சமவெளியில் ஒரு இடம். அடுத்த கொஷின், கப்பல் கட்டும் தளம் எந்த இடத்தில் உள்ளது? Answer option D Lothal. இந்த லோத்தல் வந்து குஜராத்தில் இருக்குது. குஜராத்தில் வந்து சபர்மதி ஆறு இருக்குது. இந்த ஆறோட துணை ஆற்றின் கரையில் தான் இந்த லோத்தல் வந்து இருக்குது. சரிங்களா? எந்த ஆற்றின் துணை ஆற்றின் கரைன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தந்தத்தில் ஆன அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Answer option D Lothal. அந்த அளவுகோல் சைஸ் வந்து 1704 மில்லிமீட்டர். அடுத்த கொஷின், பாகிஸ்தானில் காணப்படும் ஆறு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி காவிரிவாலா பொருணை. இந்த பொருன்ஸ் அதுக்கப்புறம் காவிரி இது வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் வந்து கொர்க்கை அதுக்கப்புறம் பூம்புகார் அப்படின்ற இடமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் கொர்க்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் இப்படின்ற இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொர்க்கை, பூம்புகார் இருக்குல்ல, அதே இடம் வந்து இந்த பாகிஸ்தான்லேயும் ஆப்கானிஸ்தான்லேயும் அதே நேமில் வந்து இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், சிந்து சமவெளி மக்கள் எதனால் செய்யப்பட்ட ஆடைகளை அணிந்தனர்?
ஆன்சர் ஆப்ஷன் பி பருத்தி மற்றும் கம்பளி, அதாவது காட்டன் அண்ட் உல். அடுத்த கொஷின், சிந்து சமவெளி தொடர்பாக பின்வருவனவற்றில் எது தவறு? ஃபஸ்ட்டு, சிந்து சமவெளி மக்களிடம் இராணுவம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் நகைகளை அணிந்தனர்னு சொல்கிறாங்க. நகைகளை வடிவமைக்க சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர்னு சொல்கிறாங்க. குதிரையும் இரும்பும் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இதில் தப்பானது வந்து ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அவங்ககிட்ட இராணுவம்லாம் இல்லை. இந்த செகண்ட் வந்து கரெக்டு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நகைகள் வந்து யூஸ் பண்ணாங்க. அடுத்து நகைகளை வந்து வடிவமைக்க சிவப்பு நிற மணிக்கற்களை யூஸ் பண்ணாங்க. அது பேர் வந்து கர்னீலியன். சியில் இருக்கிறது வந்து பாக்ஸ் கொஷின், டியில் இருக்கிறதும் பாக்ஸ் கொஷின். குதிரை இரும்பு வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்த கொஷின், மனிதன் முதலில் பயன்படுத்திய உலோகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி செம்பு. அடுத்த கொஷின், முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? Box question. Answer option A சுமேரியர்கள். அடுத்த கொஷின், ஹரப்பா நாகரிகம் எப்படி முடிவுக்கு வந்தது? அதாவது வெள்ளப்பெருக்கு, படையெடுப்புகள், காடுகள் அழிதல், இல்லைனா தொற்று நோய் தாக்குதல். எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். இது வந்து ஃபுல்லாகவே அசம்ஷன் தான். சரிங்களா? புக்லேயே அசம்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. அசம்ஷனாக என்ன மீனிங்னா இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்த கொஷின், கிசா பிரமிடை கட்டியவர் யார்? Box question. Answer option A மன்னன் குஃபு. எப்போ கட்டியிருப்பார்னா 2500 BCEல, அதாவது பொது ஆண்டுக்கு முன். மன்னர் உர் நம்மு வந்து என்ன கட்டியிருப்பார்னா உர் ஜிகாரட்னு ஒன்று கட்டியிருப்பார். அது வந்து சந்திர கடவுள் சென்னுக்காக கட்டியிருப்பார். நெக்ஸ்ட்டு மன்னர் ராமேசிஸ் II இவர் வந்து அபு சிம்பல் அப்படின்னு ஒன்று கட்டியிருப்பார். இங்கே வந்து ஒரு இரட்டை கோயில் இருக்குது. இது ஃபுல்லாகவே பாக்ஸ் கொஷின் தான். அடுத்த கொஷின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி உலோக காலம். அடுத்த கொஷின், ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என்று அழைக்கப்பட காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் டி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதால். அடுத்த கொஷின், கீழ்காணும் கூற்றை ஆராய்க. அதாவது நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை. நெக்ஸ்ட்டு ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. நெக்ஸ்ட்டு தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்குகிறது. இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதோட இந்த கிளாஸ் வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு லெசன் 4லேருந்து நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.